இறையேசுவில் பிரியமானவர்களை, நம்முடைய பாதுகாவலர் சின்னப்பருடைய நவநாளை மிக சிறப்பாக கொண்டாடி கொண்டு ஆண்டவருக்கு நன்றி செலுத்தி ஆண்டவருக்கு கல்வாரி பலி ஒப்பு கொடுத்து ஜெபித்து கொண்டிருக்கிறோம். இதே நாளில் நம்முடைய சிந்தனைக்கு நம்முடைய பங்கு தந்தை அவர்கள் திரு அவையின் தளமாக தடமாக எப்படி நம்முடைய சின்னப்பர் விளங்கினார் என்கிற சிந்தனையை நம்முடைய வாழ்வில் இன்றைய நாளில் சிந்திப்பதற்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களை, இன்றைய நாளில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள். ஏனென்று சொன்னால், இந்த பாளையங்கோட்டை திரு அவைக்கு நாங்கள், குறிப்பாக நானும் உங்களுடைய பங்கு தந்தையும் உழைக்க வேண்டும் என்று சொல்லி 10ஆம் வகுப்பு முடித்த போது எங்களுக்கு ஆர்வத்தை ஊட்டியவர் இன்றைய நாளில் திருப்பலி நிறைவேற்றக்கூடிய அருள் தந்தை அந்தோணி சேவியர் அவர்கள். தந்தை அவர்கள் சுரண்டையில் பங்கு தந்தையாக இருந்த பொழுது நாங்கள் வாடியூரில் படித்து கொண்டிருந்தோம். அப்பொழுது அவர் எங்களுடைய ஊருக்கு வருகிற போதெல்லாம் எப்படியாவது குருவாக மாற வேண்டும் என்று சொல்லி பல நேரங்களில் எங்களுக்கு அழைப்பு கொடுத்தார். அவரை குருமடத்திற்கு எங்களை அனுப்பி வைத்தார். கடவுளுடைய ஆசீர்வாதம் எவ்வளவு பெரியது என்று சொன்னால், அவர் வாடியூர் பங்கு தந்தையாக இருந்த பொழுது நாங்கள் குருவாக அருள்பொழிவு செய்யப்பட்டோம். அந்த நாளில் இந்த திருப்பலி உடையை எங்களுக்கு அனுபவித்தவர் தந்தை அந்தோணி சேவியர் அவர்கள். ஏனென்று சொன்னால், திரு அவைக்காக உழைக்க வேண்டும், திருச்சபைக்காக உழைக்க வேண்டும். நம்ம பொழுது நாங்கள் அவரோடு இணைந்து இருப்பது ஒரு மகிழ்ச்சி. ஏனென்று சொன்னால், எங்களுக்கு இறை அழைத்தலை உணர்த்தியவர், எங்களுக்கு திருச்சபையின் மீது ஆர்வத்தை ஊட்டியவர், இன்றளவும் நாங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிக்கும் பல விதங்களில் ஆலோசனை கொடுத்து வழிநடத்தக்கூடிய நல்ல தந்தையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இன்றைய நாளில் தந்தையினுடைய தலைமையில் திருப்பலி நிறைவேற்றக்கூடிய இந்த நாளில் மிக அருமையான தலைப்பையும் நம்முடைய தந்தை அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். திரு அவையினுடைய தளமாக தடமாக எப்படி சின்னப்பர் இருந்தார். அன்புக்குரியவர்களே, நம்முடைய சின்னப்பர் இல்லை என்று சொன்னால் கத்தோலிக்க திரு அவை ஒரு சுருக்கமான ஒரு சூழ்நிலையை கொண்டிருக்கும். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருடைய தலைமையில், அவருடைய தலைமையில் கத்தோலிக்க திரு அவையை ஏற்படுத்தினார். இந்த உலகத்தில் ஏற்படுத்தப்பட்ட இயேசு கிறிஸ்துவால் உருவாக்கப்பட்ட ஒரே திரு அவை கத்தோலிக்க திரு அவை மட்டும்தான். மீதி எல்லாம் திரு அவையிலிருந்து பிரிந்து சென்றவை. பிரிந்து போனவர்கள் கொள்கையின் அடிப்படையில், சுயநலத்தினுடைய அடிப்படையில், பதவியினுடைய அடிப்படையில் நம்முடைய திரு அவையை விட்டு, கத்தோலிக்க திரு அவையை விட்டு எத்தனையோ நபர்கள் பிரிந்து போயிருக்கலாம். ஆனால் நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பேதுருடைய தலைமையில் அந்த பாறையின் மீது நிறுவிய ஒரே திருச்சபை நம்முடைய கத்தோலிக்க திரு அவை. அந்த திரு அவையை அந்த 12 சீடர்களில் ஒருவர் இயேசுவை காட்டிக் கொடுக்கிறார். 11 சீடர்களும் உயிர்த்த ஆண்டுடைய அனுபவத்தை பெறுகிறார்கள். அதன் பிறகு நம்முடைய சின்னப்பர் உயிர்த்த ஆண்டுடைய அனுபவத்தை பெறுகிறார்கள். பெற்ற பிறகு உலகெங்கும் இந்த கத்தோலிக்க திரு அவையை பரப்புகிறார்கள் என்று சொன்னால், அது மிகப்பெரிய ஒரு சவாலான ஒரு காலத்தில் பேதுருவாக இருக்கலாம், திருத்தூதர்களாக இருக்கலாம், நம்முடைய சின்னப்பராக இருக்கலாம், உழைத்தார்கள். உழைத்து உழைத்து இயேசுனுடைய நற்செய்தியை எல்லா மக்களுக்கும் கொண்டு சென்றார்கள். இன்று நீங்களும் நானும் கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம் என்று சொன்னால் அது இந்த சின்னப்பருடைய உழைப்பு என்று சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் நம்முடைய பாரம்பரியம், நம்முடைய வரலாற்றை நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் ராயப்பர் பேதுரு யூதர்களுக்கு அங்கு நற்செய்தி அறிவிக்கிறார். மனமாறக்கூடிய யூதர்களுக்கு தான் அவர் அங்கு இயேசுவை மெசியாவை அறிவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் பவுலடியார் என்ன சொல்லுகிறார்? நான் யூதர்களுக்கு மட்டுமல்ல பிற இனத்து மக்களுக்கும் மீட்பு உண்டு. மெசியா என்பவர் யூத குலத்தில் பிறந்தாலும் அவர் யூத குலத்தினுடைய கடவுள் அல்ல, பிறந்திருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அவர் கடவுளாக இருக்கிறார் என்பதை இந்த சின்னப்பர் தான் எடுத்துச் செல்கிறார். எனவேதான் அவர் புறவினத்து கிறிஸ்தவர்கள், யூதர்கள் அல்லாத எல்லா மக்களுக்கும் இயேசுவை அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி இயேசுனுடைய பிறப்பின் போது 3 ராஜாக்கள் வந்தார்களே, 3 ராஜாக்களும் யூத குலத்தில் பிறந்தவர்கள் அல்ல, 3 ஞானிகளும் யூத குலத்தில் பிறந்தவர்கள் அல்ல. அவர்கள் ஏன் வருகிறார்கள்? கடவுள் தன்னை வெளிப்படுத்துகிறார். எப்படி வெளிப்படுத்துகிறார்? எல்லா மக்களுக்கும் பொதுவாக கடவுள் இருக்கிறார் என்பதை வெளிப்படுத்தக்கூடிய திருக்காட்சி திருவிழாவில் நடைபெற்ற அந்த நிகழ்வை நம்முடைய சின்னப்பர் வாழ்வாக்குகிறார், வாழ்ந்தும் காட்டினார், நற்செய்தியும் அறிவித்தார். எனவே இந்த திரு அவையினுடைய தளமாக எல்லா மக்களும் பயணிக்கக்கூடிய தடமாக அமைத்து கொடுத்தவர் நம்முடைய பாதுகாவலர் புனித சின்னப்பர். சின்னப்பருடைய வாழ்க்கை வரலாறை நான் பல முறை சிந்தித்திருக்கலாம். ஆனால் சின்னப்பருடைய வாழ்க்கை வரலாறை நான் படிக்க வேண்டும் என்று சொன்னால், திருத்தூதர்கள் பணி புத்தகத்தை முழுவதுமாக படித்தோம் என்று சொன்னால் சின்னப்பர் எவ்வளவு கஷ்டப்பட்டார் இந்த திரு அவையை நிறுவதற்கு, திரு அவையில் இருந்து கொண்டு பணியாற்றுவதற்கு, திருத்தூதர்களிடையே, தலைமை சங்கத்திடையே, பல நபர்களிடையே பல்வேறு விதங்களில் பல பிரச்சனைகளை சமாளித்து திரு அவையை வளர்த்தெடுத்திருக்கிறார். அன்புக்குரியவர்களே, திரு அவை என்பது மிக எளிதாக வளர்ந்தது அல்ல. கத்தோலிக்க திரு அவை என்பது மிக எளிதாக வளர்ந்தது அல்ல. ஏதோ இறைவார்த்தை அறிவித்தார்கள், திருமுழுக்கு கொடுத்தார்கள், எல்லோரும் கூட்ட கூட்டமாக வந்தார்கள் என்பது மட்டுமல்ல. சின்னப்பர் பட்ட கஷ்டம் என்பது அதிகம். சின்னப்பர் 3 திருத்துறை பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார். அவர் முதல் முதலில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பிறந்த பிறகு கிபி 46 48 வரை முதலாவதாக அவர் பயணங்களை மேற்கொண்டு திரு அவையை நிறுவுகிறார். அதன் பிறகு அவருடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம், கிபி 50 52 இரண்டாவது முறையாக பயணம் மேற்கொள்கிறார். அதன் பிறகு மூன்றாவது முறையாக பயணம் மேற்கொள்கிறார். முதல் முதலில் திரு அவையை நிறுவுகிறார் எல்லா இடங்களிலும். அந்த திரு அவையை விட்டுவிடக் கூடாது என்பதற்காக மீண்டும் அந்த மக்களை சந்திக்கிறார். சந்திக்கிற பொழுது பல பிரச்சனைகளை சந்திக்கிறார். மீண்டும் கடிதங்கள் வாயிலாக அந்த மக்களுக்கு மீண்டும் இயேசுவை நம்பிக்கையை ஊட்டி வளர்த்தெடுத்தார்.
அன்புக்குரியவர்களே, ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொன்னால் தொடர்ச்சியாக ஊக்கப்படுத்தப்பட வேண்டும். ஒரு காரியம் வளர வேண்டும் என்று சொன்னால் தொடர்ச்சியான ஊக்கப்படுத்தக்கூடிய, நம்பிக்கை ஊட்டக்கூடிய ஒரு காரியம் இருக்க வேண்டும். நம்முடைய குடும்பங்களில் பார்க்கலாம், ஒரு பையன் படிக்கலனா நீ முட்டா பையன், நீ படிக்க மாட்டேன் என்று சொன்னா அந்த பிள்ளை படிக்காது. எப்ப உனக்கு திறமை இருக்கு, உனக்கு ஞானம் இருக்கு, நீ படிக்க முடியும், உனக்கும் ஞானம் இருக்கு, உன்னால முடியும் என்று சொல்லி ஒரு குழந்தையை நாம் ஊக்கப்படுத்தணும் என்று சொன்னால் அந்த குழந்தை கண்டிப்பாக படிக்கும். அதே போல நம்முடைய பங்கு தந்தையும் பங்கில் எல்லா காரியங்களையும் உற்சாகத்தோடு ஊக்கத்தோடு செய்கிற பொழுது, உங்களை ஊக்கப்படுத்துகிற பொழுது, நீங்கள் பங்கு தந்தையை ஊக்கப்படுத்துகிற பொழுது பங்கானது வளர்கிறது. எனவே இந்த ஊக்கப்படுத்தக்கூடிய, நம்பிக்கை ஊட்டக்கூடிய, நேர்முறையான வார்த்தைகளை சொல்லக்கூடிய, பாராட்டக்கூடிய காரியங்கள் மிக மிக முக்கியம். நம்முடைய சின்னப்பர் அதை தெளிவாக செய்தார். முதலில் ஏற்படுத்தப்பட்ட அந்த திரு அவைக்கு, ஆதி கிறிஸ்தவர்கள் ஏற்படுத்தப்பட்ட அந்த முதல் திருச்சபைக்கு மீண்டும் அவர் நம்பிக்கை ஊட்டுகிறார். கடிதங்கள் வாயிலாக மக்களை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார். ஏனென்று சொன்னால் ஊட்டப்பட்ட விதைக்கப்பட்ட இயேசு வளர வேண்டும், விதைக்கப்பட்ட திருச்சபை இன்னும் வளர வேண்டும். அதற்கு அடித்தளம் என்பது மிக மிக முக்கியம். நம்முடைய சின்னப்பர் அதற்காக மிகவும் கடினப்பட்டு உழைத்த ஒரு நபராக இருக்கிறார். நம்முடைய பவுலடியார் நம்முடைய சின்னப்பர் ஏற்படுத்திய மிகப்பெரிய திரு அவை என்று சொன்னால் 7 திருச்சபையை அவர் அந்த காலத்தில் தொடங்குகிறார். கத்தோலிக்க திரு அவை ஒரே திரு அவை. அவர் சென்ற இடங்களில் முதல் முதலாக ஏற்படுத்திய 7 திருச்சபையை பார்க்கிறோம். கலாத்திய மக்களுக்கு அங்கு ஒரு திரு அவை ஏற்படுத்துகிறார். பிலிப்பு நகரத்தில் ஒரு திரு அவையை ஏற்படுத்துகிறார். தெசலோனிக்கா நகரில் ஒரு திரு அவையை ஏற்படுத்துகிறார். கொரிந்து மக்களை சந்தித்து அங்கு ஒரு திரு அவையை ஏற்படுத்துகிறார். எபேசில் ஒரு திருநகரை ஏற்படுத்துகிறார். ரோமையில் சென்று அங்கு ஒரு திருச்சபையை நிறுவுகிறார். கொலோசை மக்களுக்கு சென்று அங்கேயும் ஒரு திருச்சபையை ஏற்படுத்துகிறார். இந்த 7 திருச்சபை நம்முடைய சின்னப்பரால் நேரடியாக உருவாக்கப்பட்ட ஆதி கிறிஸ்தவருடைய கூட்டம் என்று சொல்ல முடியும். அந்த காலத்தில் திரு அவை என்பதை விட ஆதி கிறிஸ்தவர்கள் கூட்டமாக வந்தார்கள், கூடி ஜெபித்தார்கள், அங்கு பகிர்ந்து உண்டார்கள், விருந்தோம்பல் வளர்ந்தார்கள். அதுதான் திருச்சபை. அத்தனை திருச்சபை ஒன்றிணைத்து கத்தோலிக்க திரு அவை என்று சொல்லி இன்றைய நாளில் நாம் சொல்லுகிறோம். நம்முடைய பவுலடியாருடைய அந்த வாழ்க்கை வரலாறை நாம் புரட்டி பார்த்தோம் என்று சொன்னால் திருத்தூதர் பணி அதிகாரம் 9 இறை வார்த்தை 19 இருந்து 20 முடிய உள்ள இறை வார்த்தைகளை நாம் படித்தோம் என்று சொன்னால், சில நாட்களாக சவுல் தமஸ்கில் சீடர்களோடு தங்கியிருந்தார். உடனடியாக அவர் இயேசுவை இறைமகன் என்று தொழுகை கூடங்களில் பறைசாற்ற தொடங்கினார். நம்முடைய பவுலடியார் மனமாற்றம் பெறுகிறார், உயிர்த்த ஆண்டவரை சந்திக்கிறார். சந்தித்த பிறகு தமஸ்கு நகரில் இருக்கிறார். இயேசுதான் மெசியா என்பதை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஏற்றுக்கொண்ட பிறகு தொழுகை கூடங்களுக்கு சென்று அவர் இயேசுவை அறிவிக்கிறார். முதல் முதலாக அவர் இயேசுவை அறிவித்தது அந்த நேரத்தில் தான். திரு அவையை உருவாக்க வேண்டும் என்கிற முதல் படியை எடுத்து வைத்தது அந்த நேரத்தில் தான். அவர்தான் உயிர்த்த ஆண்டவரை சந்தித்து விட்டார், உயிர்த்த ஆண்டுடைய அனுபவத்தை பெற்றுவிட்டார். இனி அவரால் சும்மா இருக்க முடியாது. திரு அவையை உருவாக்கி ஆக வேண்டும், மக்களுக்கு இயேசுவை அறிவிக்க ஆக வேண்டும். பிறந்திருக்கக்கூடிய இறைமகன் தான் மெஸ்ஸியா என்பதை எல்லா மக்களும் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி திரு அவையை அங்கு ஏற்படுத்துகிறார். அந்தியோக்கியா திருச்சபையை பற்றி நாம் சிந்தித்து பார்த்தோம் என்று சொன்னால் திருத்தூதர்கள் பணி அதிகாரம் 11 இறை வார்த்தை 19 30 முடிய உள்ள இறை வார்த்தைகளை படித்தோம் என்று சொன்னால் அந்தியோக்கியாவில் திரு அவை கட்டமைக்கப்பட்டது. அந்த அந்தியோக்கியாவில் பல குழப்பங்கள் வந்து கொண்டு இருக்கிறது. உடனே அங்கு பர்னபாவை அனுப்புகிறார்கள் திருத்தூதர்கள். ஆனால் பர்னபா சென்று மக்களை சந்திக்கிறார். உடனே அவர் என்ன நினைக்கிறார்? இந்த இடத்தில் சின்னப்பர் வர வேண்டும், பவுலடியார் வர வேண்டும் என்று சொல்லி தர்சு நகருக்கு புறப்பட்டு சென்று அங்கு பவுலை சவுலை அழைத்துக் கொண்டு வருகிறார். இருவரும் 2 ஆண்டுகள் அந்தியோக்கியா திரு அவையில் உழைக்கிறார்கள். முதல் முதலாக அங்குதான் சீடர்கள் யாரெல்லாம் இயேசுவை ஏற்றுக்கொண்டார்களோ கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் பெறுகிறார்கள். இவ்விதத்தில் நாம் படிக்கிறோம். அப்படி என்று சொன்னால் பர்னபாவும் நம்முடைய சின்னப்பரும் இணைந்து பணியாற்றிய அந்தியோக்கிய திரு அவையில் யாரெல்லாம் சீடர்களாக மாறினார்களோ முதல் முதலாக கிறிஸ்தவர்கள் என்கிற பெயரை பெறுகிறார்கள். திருச்சபையினுடைய அடிநாதம் அங்கு, அடித்தளம் அங்கு அமைக்கப்படுகிறது. அப்படி என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் பெறுவதற்கு நம்முடைய சின்னப்பர் உழைத்திருக்கிறார். கிறிஸ்தவர் என்கிற பெயரை கொண்டு வருவதற்கு நம்முடைய சின்னப்பர் உழைத்திருக்கிறார். பர்னபாவோடு இணைந்து அந்தியோக்கியா திரு அவையில் அவர் உழைத்த பிறகு பல இடங்களுக்கு செல்கிறார். சைப்ரஸ் செல்கிறார், பிசித்தியாவுக்கு செல்கிறார், இக்கோனியாவுக்கு செல்கிறார், இஸ்திரியாவுக்கு செல்கிறார். பல இடங்களுக்கு சென்று திருச்சபையை உருவாக்கி கொண்டு மக்களுக்கு அங்கு இயேசுவை அறிவித்துக் கொண்டே செல்கிறார். அறிவித்தவர் சும்மா இருக்கவில்லை. ஏதோ போனோம், இயேசுவை அறிவிச்சோம், மீண்டும் அவர்களை கண்டுகொள்ளாமல் இல்லை. திருத்தூதர் பணி அதிகாரம் 15 இறை வார்த்தை 36 படிக்கிறோம். சில நாட்களுக்கு பின் பவுல் பர்னபாவிடம், நாம் ஆண்டவரின் வார்த்தையை அறிவித்த அனைத்து நகரங்களுக்கும் திரும்ப போய் அங்குள்ள சகோதர சகோதரிகள் எவ்வாறு இருக்கிறார்கள் என்று கவனிப்போம் என்றார். எவ்வளவு பெரிய வார்த்தை! மக்கள் மீது எவ்வளவு ஆர்வம் கொண்டிருந்தால், திருச்சபையின் மீது எவ்வளவு ஆர்வம் கொண்டிருந்தால் அவர் அறிவித்த அந்த மக்களுக்கு மீண்டும் போய் பார்க்க வேண்டும், மீண்டும் அவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி பர்னபாவை அழைத்துக் கொண்டு மீண்டும் தான் ஏற்படுத்திய திருச்சபையினுடைய மக்களை சந்திக்கிறார். தளமாக இருந்தார், இப்போது தடமாக மாறுகிறார். நம்முடைய வாழ்க்கையிலும் கத்தோலிக்க திரு அவையில் பயணித்துக் கொண்டு இருக்கிறோம். ஏற்கனவே பேதுரும் நம்முடைய சின்னப்பரும் இருவரும் தூண்களாக கத்தோலிக்க திரு அவையை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுடைய பாரம்பரியத்தில் திருத்தந்தையர்கள், ஆயர்கள், குருக்கள் நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அடித்தளம் இட்டாயிற்று. இந்த அடித்தளத்தில் பயணிக்கக்கூடிய மக்களாக நீங்களும் நானும் இருக்க வேண்டும். நம்முடைய சின்னப்பரும் பேதுரும்.
வெளியே வந்த பிறகு அவர் அங்கிருந்த சகோதர சகோதரிகளை கண்டு அவர்களை ஊக்கப்படுத்திய பின் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். ஏற்கனவே சொன்னேன், ஒரு காரியம் வளர வேண்டும், ஒரு காரியம் நன்றாக இருக்க வேண்டும், நாம் ஊக்கப்படுத்தக்கூடிய காரியங்களை செய்ய வேண்டும். பவுலடியார் கத்தோலிக்க திரு அவைக்கு தொடக்க கால ஆதி திருச்சபைக்கு ஊக்கப்படுத்தக்கூடிய உற்சாகமூட்டக்கூடிய பணியை அவர் மிக தெளிவாக சொன்னார். அதன் பிறகு பல இடங்களுக்கு செல்கிறார், இயேசுவை அறிவிக்கிறார். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடிய என்ன செய்தி? கத்தோலிக்க திரு அவையில் நீங்களும் நானும் பிறந்து விட்டோம். இந்த கத்தோலிக்க திரு அவையில் திருமுழுக்கு பெற்றுவிட்டோம். கத்தோலிக்க திரு அவை என்கிற அடித்தளத்தில் நீங்களும் நானும் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கத்தோலிக்க திரு அவையில் இருந்து கொண்டு மற்றவர்களுக்கு இயேசுவை அறிவிக்கக்கூடிய மக்கள் இந்த நாடு கடந்து பல்வேறு துன்பங்களை தாங்கிக் கொண்டு சின்னப்பர் இயேசுவை அறிவித்தார். நம்முடைய சவேரியார் எங்கோ பிறந்து எங்கோ வளர்ந்து நம்முடைய கடற்கரை மக்களுக்கெல்லாம் நற்செய்தி அறிவித்தார். எங்கோ பிறந்து அருளானந்தர் ஓரியூருக்கு வந்து இயேசுவை அறிவித்து வெட்டுண்டு கொலை செய்யப்படுகிறார். வீரமா முனிவர் எங்கோ பிறந்து வந்து நம்முடைய காமநாயக்கன்பட்டி ஆண்டிப்பட்டி பகுதியில் இயேசுவை அறிவிக்கிறார். அப்படி என்று சொன்னால் எங்கோ பிறந்தவர்கள் இயேசு மீது கொண்டிருந்த நம்பிக்கையினால் எங்கோ வந்து இனம் தெரியாது, மொழி தெரியாது, கலாச்சாரம் புரியாத இடத்தில் இயேசுவை அறிவித்தார்கள் என்று சொன்னால், நீங்களும் நானும் நாம் இருக்கக்கூடிய இடத்தில் அந்த இயேசுவை அறிவிக்கிறோமா? இந்த வார்த்தையால் அறிவிப்பதற்கு நிறைய கூட்டம் வந்துருச்சு. மைக்கை பிடிச்சு இறை வார்த்தையை பற்றி பேசுவதற்கு விவிலியத்தை மனப்பாடம் செய்து இறை வார்த்தையை வாசித்து, இறை வார்த்தையை தியானித்து, இறை வார்த்தையை வாழ்வாக்கக்கூடிய மக்களாக இருக்கிறோமா? நம்முடைய சின்னப்பர் அதைத்தான் விரும்புகிறார், அதைத்தான் உற்சாகப்படுத்துகிறார். வார்த்தையை அறிவிக்கக்கூடிய கூட்டம் தேவையில்லை, வார்த்தையை வாழ்வாக்கக்கூடிய கூட்டம் தேவை. கத்தோலிக்க திருஅவை என்பது இதைத்தான் விரும்புகிறது. நாமும் பேதுரு மீது கட்டப்பட்ட கத்தோலிக்க திருஅவையில் இருக்கிறோம், இந்த அடித்தளத்தில் இருக்கிறோம். இந்த தளத்தில் பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை இறை வார்த்தையின்படி மாற வேண்டும். இறை வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்கிற பொழுது நீங்களும் நானும் சின்னப்பரை போல இயேசுவை அறிவிக்கிறோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார்.